முயற்சிகள், முயற்சி ஸ்தானாதிபதி ராசியிலே அமர்ந்திருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னே சொல்லலாம். எவ்வளோ தோல்வி வந்தால் என்ன, அதை எதிர்த்து போராடி இந்த மாதம் எழுபது சதவீதம் உங்களுடைய எஃபெக்ட்டுக்கான வெற்றியை கண்டுபிடிக்கலாம், கிடைக்கும். சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாய்வழி சொந்தங்களாக இருக்கட்டும், சொத்து சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், அதுலேயும் வந்து ஒரு வாக்குவாதத்தில் இருக்க சொத்து பேச்சுவார்த்தைக்கு இந்த மாதம் அமைதியாக தள்ளி போயிடுறது சிறப்பாக இருக்கும். இல்லை நீங்கள் நல்லதே சொன்ன போனாலும் சரி, இல்லை சண்டைக்கே போனாலும் சரி, சொத்து உங்கள் கையை விட்டு போயிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கோச்சார பலன். கோச்சார பலன் வந்து முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சதவீதம். இதிலே கடக ராசிலேயோ கடக லக்னத்துலேயோ பிறந்து யாருக்காவது சுக்கிரன் தசையோ சனி தசையோ நடக்குது, ராகு தசையோ நடக்குதுன்னா கம்பல்சரியாக சொல்கிறோம், இந்த மாதம் சொத்து பேச்சுவார்த்தையோ இல்லை தாய் வழி சொந்தத்தோட பேச்சுவார்த்தையிலையோ நிதானத்தை கையாள்வது சிறப்பாக இருக்கும். இந்த தசை இல்லைங்க, அப்போ ஒன்றும் கவலையே இல்லை.